அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 22/2/2025 அருமையான சனிக்கிழமை. சனிக்கிழமை கடன் கட்டுறது, சேமிக்க துவங்குவது. சனிக்கிழமை சேமிக்க துவங்கினால் வாழ்க்கை வளமாக இருக்கும். சேமிப்பு பெருகி கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தால் சேமித்து வாங்கி அதை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போய் படுத்துக்கிட்டு ஐயா நான் வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போய் சேமித்து போய் பண்ணிக்கிறேன்னு சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டுங்க. இன்சூரன்ஸ் வந்து நல்ல கம்பெனியில் இன்சூரன்ஸ் போட்டு ஒரு சின்னதாக ஒரு பிரீமியம் தொகை செலுத்தி பின்னாடி வந்து பெரிய துன்பங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். எத்தனையோ இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ நல்ல இன்சூரன்ஸாக தேடி கண்டுபிடிச்சி போட்டு வச்சுங்க உங்கள் ஃபேமிலிக்கு. நீங்கள் என்னடா வருஷம் ஒரு 13,000 ரூபா சும்மா கட்டுறோமே அப்படிலாம் நினைக்காதீங்க. வருஷத்தில் ஒரு 13,000 ரூபா 5,000 ரூபா ப்ரீமியம் கட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பின்னாடி ஒரு மிகப்பெரிய தொகையை அதை வந்து சேவ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நாளைக்கு 5 லட்சம் 10 லட்சம் ஹாஸ்பிட்டலுக்கு கட்டுனா நீங்கள் வாங்கி வட்டி கட்டி பார்த்தீங்கன்னா அதோட வழி வேறு மாதிரி இருக்கும். 5 லட்ச ரூபா 3 ரூபா வட்டி கடன் வாங்கினீங்கன்னா என்னாச்சு? மாதம் 5,000 ரூபா கட்டணும். வருஷத்துக்கே 5,000 ரூபா கொஞ்சம் சிரமப்பட்டு கட்டிட்டு போயிடலாமே. அதனால் கொஞ்சம் வாழ்க்கையை கொஞ்சம் பிளான் பண்ணி வாழுங்க. அதெல்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, திதியோக karanam, நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக சிந்தனை தினம் காலை 10:46 வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி, தேய்பிறை தசமி. மாலை 3:22 வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூல நட்சத்திரம். காலை 9:04 வரைக்கும் அர்சனம் naamayogam. அர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு வஜ்ரம் naamayogam. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். காலை 10:46 வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு இரவு 11 மணி வரைக்கும் வனிசை karanam சூரியன், அதன் பின்பு பத்திரை karanam கேது. தில்லையாடி வள்ளியம்மை அவர்களுடைய பிறந்த நாள், கஸ்தூரிபாய் காந்தி அவருடைய நினைவு தினம், தில்லையாடி வள்ளியம்மை அவருடைய நினைவு தினமும் இன்றே. இந்த தில்லையாடி வள்ளியம்மை பற்றியெல்லாம் பேசுகிறதே கிடையாது. பாருங்கள், பிறந்த தினமும் ஒன்று, இறந்த தினமும் ஒன்று. காந்திஜியோட ஒன்றாக ஜெயிலில் இருந்தவங்க தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள். 13 வயசு குழந்தை, இதுக்கு மேலே இருந்தால் அந்த பொண்ணு செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி காந்தியும் சேர்த்து வெளியே விட்டுறாங்க. காந்தி அந்த குழந்தையை அப்படியே கையில் ஏந்திக்கிட்டு அப்படியே வர்றார். வந்து தன்னுடைய ஆசிரமத்தில் படுக்க வைக்கிறார்.
படுக்க வைத்து உன்னுடைய கடைசி ஆசை என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த 13 வயது குழந்தை சொன்னது, நான் மீண்டும் பிறந்தால் இந்திய மண்ணிலேயே பிறக்க வேண்டும், இந்திய சுதந்திரத்துக்காக நான் பாடுபட வேண்டும், இறைவன் எனக்கு 2 உயிரை கொடுத்திருக்கலாம், ஒரு உயிரை கொடுத்துட்டானே பாபுஜி அப்படின்னு சொன்னிச்சான். காந்தி கதறி கதறி அழுத நாள் அந்த நாள். காந்தி அப்படியே அவர் என்னைக்கு கலங்கினார்னு எனக்கு தெரியாது, ஆனால் கதறி கதறி அழுதுருக்கிறார். கடைசியாக திருவாசகம் பாட சொல்லியிருக்க அந்த பொண்ணு திருவாசகத்திலே ஒரு பாடல் பாட சொல்லியிருக்கிறது. உடனிருப்பவர் அந்த பாடலை பாடுகிறார். அந்த பாடல் பாடி முடியும் பொழுது அப்படியே அந்த கண்கள் மூடுகிறது, அந்த உயிர் பிரிகிறது. அப்போ காந்தி ஒரு சபதம் செய்தாராம், உனக்காக நான் தமிழ் படிக்கிறேன் அம்மா அப்படின்னு சொல்லி காந்தி சபதம் செய்து பின்னாளில் காந்தி தமிழ் படித்ததற்கு காரணம் தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள்தான். 13 வயது குழந்தை இந்த சுதந்திர போராட்டத்துக்காக போய் உயிர் நீத்தது. இன்னைக்கு பல பேர் சோசியல் மீடியாவில் என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் தெரியுறீங்க. எதுக்கு பிறந்தோம், எதுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், எது இருக்குது எது இல்லை. இந்திய போராட்டத்துக்கு இந்த மாதிரி போராடிய பெண்கள் சுதந்திரம் வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. இன்றைக்கி வந்து இங்கே அதை தேவையில்லாமல் அடுத்தவர்கள் உணர்வை புண்படுத்தக்கூடிய நபர்கள் தான் அதிகம் சோசியல் மீடியாவில் வீடியோவே போடுறீங்க. அதனால் கொஞ்சம் இவங்களையெல்லாம் பற்றி வீடியோ போடுங்களேன். தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இறந்த தினமும் பிறந்த தினமும் அந்த அம்மாவுக்கு ஒன்று. 13 வயசு குழந்தை இந்திய சுதந்திரத்துக்காக செத்து போச்சு. அந்த அம்மாவை பற்றி பேசுங்க. அந்த அம்மா மாதிரி உங்கள் குழந்தைய வளர்த்துங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு தைரியம் சொல்லிக் கொடுங்கள். உங்கள் குழந்தைக்கு நேர்மையாக வாழ்வது எப்படி அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது.
அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு.
நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன், 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.